கோயில் இருந்தா திராவிடர் கழக கூட்டம் போட போற இடத்துல சில நேரங்களில் வந்து இல்லைங்க கோயிலா இருக்குமாங்க. நாங்க தான் ஐயா கோயிலுக்கு பாதுகாப்பு. இந்த நாட்டில் எல்லா மதத்தினுடைய கோயில்களும் அது அது இருக்கிற இடத்துல இருக்குன்னா அதுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் பாதுகாவல். ஏன்னா 100 ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லா கோயில்களுக்குள்ளும் எல்லா தமிழனும் நுழைய முடியாது என்கிற நிலைமை இருந்தது. கோயில் இருக்கிற தெருக்களில் கூட நுழைய முடியாது என்கிற நிலைமை இருந்தது. இன்றைக்கு எல்லா மக்களும் கோயிலுக்குள் நுழைகிற உரிமை கிடைத்திருக்கிறது. யாரால் கிடைத்திருக்கிறது? 100 ஆண்டுகளுக்கு முன்னால் வைக்கம் நகரில் தந்தை பெரியார் நடத்திய போராட்டத்தினுடைய விளைவு கோயில் இருக்கிற தெருவுக்குள்ள நுழைய முடிஞ்சுச்சு. அதுக்கு முன்னாடி அது கூட அனுமதி கிடையாது. தமிழ்நாட்டில் எவ்வளவு வழக்குகள் கோயிலுக்குள்ள போறதுக்காக நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டிருக்கு தெரியுமா? நாடார் சமூகத்து பெருமக்கள் ஏராளமான வழக்குகளை 1890ல இருந்து போட்டிருக்கிறாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போகணும், கழுகுமலையில் இருக்கக்கூடிய கோயிலுக்குள்ள போகணும், திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள எங்களுக்கு அனுமதி வேண்டும் என்று எப்போது வேண்டுகோள் விடுத்தாலும் கோயிலுக்குள் நுழைவதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது என்று நீதிமன்றத்தில் போய் யாரு சாட்சி சொல்லி இருக்கிறான்னா பார்ப்பனர்கள் தான். ஆதாரங்கள் எடுத்துக்கொண்டு போய், மனுதர்மத்தை எடுத்துக்கொண்டு போய், சாஸ்திரங்கள் எடுத்துக்கொண்டு போய், இல்லைங்க இவங்களெல்லாம் கோயிலுக்குள்ள அனுமதிக்க முடியாதுன்னு வெள்ளக்கார ஜட்ஜிட்ட போய் விளக்கம் கொடுத்துருக்கிறான். அப்படி விளக்கம் கொடுத்ததுல மிக முக்கியமான உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆள் யாருன்னு கேட்டா உ.வே. சாமிநாதையர். கோயிலுக்குள்ள நுழைவதற்கான உரிமை வேண்டும் என்று நாடார் சமூகத்து மக்கள் சென்னை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த போது அந்த வழக்கில் அவங்களுக்கு உரிமை கிடையாது என்று எதிர்த்து சாட்சி சொன்னவர் அவர் தான் நம்ம இன்னைக்கு தமிழ் தாத்தாங்கிறோம். அந்த தமிழ் தாத்தா போய் அன்னைக்கு நம்மளெல்லாம் உள்ள நுழையக்கூடாது வழிபட்டு வந்தவர்.